உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு கடைசி 75 நாட்கள் gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு மூணாவதாக இருக்கக்கூடிய ராசி. அதனால் ரொம்ப தைரியம் வீரியம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே போல் எந்த வகை சூழ்நிலை இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலான்ற ஒரு எண்ணங்கள், ஒரு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ரொம்ப ரொம்ப சின்ன வேலை கொடுத்தா கூட அந்த சின்ன வேலையிலேருந்து ஒரு பெரிய லெவலில் எந்த அளவுக்கு உங்களுடைய மூளையை பயன்படுத்தி நீங்கள் சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திறமை கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு கடைசியாக ஒரு 75 நாட்கள் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்குறார். ரெண்டாவது, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் தனித்த குருவாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். அதான் ரொம்ப விசேஷம். இந்த குரு அப்படின்னு சொன்னாவே அனைத்து விதமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல் நிறைய பணத்தை, பொருளை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் ஒவ்வொரு gurupeyarchi காலகட்டத்திலையும் ஒரு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த குரு பகவான் மட்டும் பெயர்ச்சி ஆகலை அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி நிலையில் இருந்துரும். கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பணம் சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சிட்டே இருப்பாங்க. இந்த மாற்றங்கள் தான் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு மனிதனையும் கீழே இருக்கவங்க மேலேயும் மேலே இருக்கவங்க கீழேயும் இப்படி மாறிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு பலனை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அப்போ இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இது என்ன இன்னும் விசேஷம் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, அது மட்டும் இல்லாமல் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் இந்த மிதுன ராசிக்கு. அவர் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வாழ்க்கையில் பாருங்கள், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு துயரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்காக காத்துட்ருக்காரு.
இந்த மிதுன ராசி என்பவர்கள் மாதிரி இந்த அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டவங்க வாழ்க்கையில் யாருமே கிடையாது. வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து மேலதிகாரியிட நிறைய தொந்தரவுகள். அதுவும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மேலதிகாரி ஒரு ஆணாக இருந்தாருன்னா பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க. அதே ஒரு பெண் மிதுன ராசியாக இருந்து மேலதிகாரி ஆண் ராசி ஆணாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய அவமானங்கள். அந்த அவமானத்தை தாங்க முடியாதனாலேயே பார்த்திங்கன்னா சில பேர்லாம் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த வேலை விட்டது இருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நான் வந்து அப்படியே என்னுடைய நிலையே மாறிடுச்சு சார், நான் நல்லா இருந்தேன், எந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல சம்பளம், நல்ல வாய்ப்புகள் இருந்தது, நல்ல உத்தியோகத்தில் நல்ல பொசிஷனில் இருந்தேன். அந்த என்னைக்கு அந்த வேலை போச்சோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னோடய ஹவுசிங் லோனை கட்ட முடியல, என் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, வேலை வேறு இடத்துல ட்ரை பண்ணால் ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு கூப்பிட்றாங்க, என்னுடைய நிலையே மாறி போச்சு. நான் ஏற்கனவே என்கிட்ட வேலை செஞ்சவங்களாம் இன்றைக்கி வேறு ஒரு கம்பெனியில் இருக்காங்க, அவங்க கீழே வேலை பார்க்க வேண்டிய சூழல்லாம் சில நேரம்லாம் வந்துச்சு. அதனாலேயே நான் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கேன் சார். வாழ்க்கை இப்போ எனக்கு அப்படியே புரட்டி போட்டுருச்சு, நான் என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழலில் நிறைய மிதுனராசி என்பவர்கள் இருப்பீங்க. நீங்கள் பார்த்து நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பீங்க, நீங்களே நிறைய பேருக்கு வேலையும் கொடுத்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு யாரும் உதவுறதுக்கு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அது எல்லாமே நேரம் தான், நீங்கள் யாரை சொல்லி குறை கிடையாது. ஏன்னா அந்த நேரம் காலம்தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த கடைசியாக குரு இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு 75 நாட்கள் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை வாய்ப்புகளை நிறைய தேடுறது நல்லது. இல்லை சார் நான் வேலையில் தான் இருக்கேன், வேலையில் இருந்துமே நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய தொந்தரவுலாம் சந்திச்சிட்டேன், நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டேன், வேலையில் எனக்கு கொடுக்கக்கூடிய வேலை முடிக்க முடியாத வேலையை கொடுத்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, மேலதிகாரிங்க நிறைய பேர் தொல்லை பண்ணாங்க, கூட இருக்கவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணல, அதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய டார்ச்சரோட வேலை செஞ்சிட்ருக்கேன், ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு இருக்கு சில நேரம்லாம், அவ்வளோ அளவுக்கு ஒரு பெரிய மென்டல் ப்ரெஷரில் இருக்கேன். நிறைய பணம் வந்தால் கூட சில நேரங்களில் அந்த அவ்வளோ அசிங்கப்பட்டு நம்மளுடைய தகுதி குறைச்சிட்டு நம்ம வேலை பார்க்கணுமான்ற எண்ணத்தில் இருக்கேன். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏஜ் காரணத்துக்காக 45 வயசு மேலே ஆகிடுச்சு சார், இனிமேல் எங்கே வேலை பார்க்குறது, வேலை மாறுறது, இருந்தாலும் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல் நிறைய மிதுனராசி அன்பர்கள் இருக்குங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த 75 நாட்களில் நீங்கள் உங்களுடைய வேலை மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த வேலை மாற்றத்தில் இடம் மாற்றம் சேர்ந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு இடம் மாற்றம் சேர்ந்து பண்ணும்போதுன்னா அதில் ஒரு மிகப்பெரிய லாபம் காத்துட்ருக்கு. நிறைய மிதுனராசி என்பவர்களுக்குன்னா வெளியூரில் வேலை வாய்ப்புகள் வந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இல்லை இல்லை வேண்டாம், நம்ம இப்போது வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ண வேண்டாம், குழந்தைங்களாம் இருக்காங்க, மனைவியெல்லாம் மாற்றிட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு சில நல்ல வாய்ப்புகள்லாம் தவற விட்டுருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். ஏன்னா அப்போ குரு ராகு கூட சேர்ந்துருக்கும்போது நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா, அது வெளியூராக கூட இருக்கட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அப்படியே வாழ்க்கையில் அழகாக ஒரு நீண்ட கால மாற்றத்துக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோப்பெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோலாம் அவமானப்பட்டீங்களோ, அப்படியே அந்த சூழல் அப்படியே மாறிடும். உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, நல்ல சம்பளம், நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அடுத்த 75 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அப்படியே பார்த்திங்கன்னா எப்போவுமே என்னென்ன மாதிரி தொழில் பண்ணலாம், எந்தெந்த வகையில் தொழில் பண்ணால் நம்மளுக்கு பணம் வரும், எந்த மாதிரி தொழில் பண்ணால் நம்ம ஒரு பேர் வாங்கலாம் அப்படின்னு தொழில் நுணுக்கம் தெரிந்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, அவங்க எப்பவுமே ஒரு 2 பிளான் வச்சுருப்பாங்க, பிளான் ஏ பிளான் பின்னு. அப்போ அந்த அளவுக்கு பிளான் போட்டு பக்காவாக ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அவ்வளோ பிளான் போட்டுமே நான் வந்து என்னுடைய தொழிலை இழந்துட்டேன், தொழிலை பல லட்சங்களை இழந்திருக்கேன், பல கோடிகளை இழந்திருக்கேன் அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழல் நிறைய மிதுன ராசி என்பவர்கள். அது காரணம் அந்த அஷ்டம சனி. நீங்கள் ஏன் பிளான் ஏ பிளான் பி போட்டால் கூட அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பிளான் சி அது ஆயிருக்கும். அங்கே உங்களுக்கு அந்த எந்த நீங்கள் நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்காது. நீங்கள் ஒரு ரூட்டில் பிளான் பண்ணியிருப்பீங்க, கடைசியில் இது எல்லாமே அப்படியே நின்று போய் தடையாகி தாமதமாகி அப்படியே கடன் பார்த்தீங்கன்னா அப்படியே கட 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 கடன்னு ஏறி இருக்கும். சில பேருக்கு நிறைய துரோகங்களை சந்திச்சிருக்கீங்க. நிறைய மிதுனராசி என்பவர்கள் பார்ட்னர்ஷிப்பில் போயிட்டு நிறைய துரோகங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நீங்கள் தான் அங்கே வேலை செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க, நீங்கள் தான் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய செயல்கள் தான் அங்கே வெற்றியை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க கடைசியில், நீங்கள் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லி உங்களை வலுக்கட்டாயமாக வெளியில் போகக்கூடிய செயல்கள்லாம் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அதே போல் தொழிலை நிறைய பேருக்குன்னா கடன் தான் பெரிய பிரச்சனை சார், எனக்கு கடன் நான் இது மாதிரி ஆகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய கடன் அந்த அஷ்டம சனியில் தான் சந்திச்சிருக்கீங்க, திருவாதிரையும் punarpoosam நட்சத்திரக்காரர்களும். ஏன்னா இவங்களாம் ரொம்ப நேர்மையானவர்கள், ரொம்ப நேர்மையாக தொழில் பண்ணேன் அதனால தான் ஏமாந்துட்டேன் நான் அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழல் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் வெளில சொல்ல முடியாது. தொழில் பண்ணி நம்ம ஏமாந்துட்டோம் வெளில சொன்னால் எப்படி இருக்கும், நாலு பேர் நம்ம மதிக்க மாட்டாங்கன்றக்காகவே சொல்ல முடியாத அப்படியே மனசுக்குள்ளேயே உருகி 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 பார்த்தீங்கன்னா அப்படியே காலத்தை தள்ளிட்டு வரீங்க. ஒரு ஃபோன் எடுக்க முடியல சார், ஃபோனில் எடுத்தாவே நிறைய பிரச்சனை, நிறைய கடன் கொடுத்து வாங்க வேண்டி கொடுக்க வேண்டியிருக்கு எனக்கு நான், அது ஒரு பெரிய தொந்தரவாக இருக்குது. டெய்லி காலைல எந்திரிச்சாவே வீட்டு பக்கத்தில் யாராவது நிற்கிறாங்க, வீட்டு வாசலில் யாராவது நிற்கிறாங்க, கம்பெனியில் நிறைய பேர் இருக்காங்க, அதனாலே நான் கம்பெனிக்கு போக முடியல, செய்ய முடியல, ஒழுங்காக தொழிலை கவனிக்க முடியலன்ற சொல்லக்கூடிய சூழ்நிலை கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக நிறைய இருந்திருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தில் இருக்கீங்க, ஒரு பெரிய ஷிஃப்ட் இருக்குது உங்களுக்கு லைஃப்பில். இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு உங்களை நெருங்கவே நெருங்காது, கவலைப்படாதீங்க. அப்போ அதுக்குள்ள என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய 75 நாட்கள், ஏன்னா பாருங்கள், குரு பயிற்சியானால் நல்லா தான் இருக்க போகிறார், அது டவுட்டு கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் குரு இருக்கார், அதான் ரொம்ப முக்கியம். அந்த லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும். நீங்கள் ஒரு கடன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க கடந்த காலகட்டத்திலாம். ஒரு கடன் கூட கிடைக்கலையா நம்மளுக்கு, என்ன சார் இது, அவ்வளோ மோசமாக போயிட்டேன்னா, அவ்வளோ நான் எதுவுமே உபயோகம் இல்லாத ஆளாயிட்டேனா அப்படின்லாம் வருத்தப்பட்டுருப்பீங்க. ஆனால் அந்த கடன்லாம் இப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சி வரும். நீங்கள் பணம் போட்டால் கண்டிப்பாக பணம் வரப்போகுது. மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்படிலாம் பணம் போடணும், எப்படிலாம் பணம் எடுக்கணும்னு நல்லாவே தெரியும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை வசதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதியே குரு பகவான், அவர் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது தொழிலில் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சி வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புள்ள நேரமாக இந்த கடைசி 75 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து என்னென்னா, வெளிநாட்டில் இருந்து வேலை தேடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுருப்பீங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த வெளிநாடு வாய்ப்புகள்லாம் கிடச்சிருக்காது. ஆனால் இந்த 75 நாட்களில் நீங்கள் வெளிநாடு வாய்ப்பு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு சில எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது சார், அதெல்லாம் எழுதுனேன் சார், அதெல்லாம் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சில பேர்லாம் அப்படியே மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க. நம்மளாலாம் வெளிநாடுலாம் போக முடியாது, நம்மளுக்கு அதெல்லாம் வாய்ப்பு வராதுன்னு. ஒன்றுமே கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகளை தேடுங்க, கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், வெளிநாட்டிலே வேலை இல்லாமல் இருக்கேன், பெரிய கடன் வந்துருச்சு, நான் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு தான் இங்கே வந்தேன், ஒரு வேலையில் இருந்தேன், திடீர்னு கம்பெனி மூடிட்டாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, திடீர்னு எனக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சண்டை, அதனால் வேலையை விட்டு வந்துட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இருந்தது கடந்த காலகட்டத்தில். இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரீங்க. அதுவும் இந்த கடைசி 75 நாட்கள் ஒரு பெரிய லாபகரமான நாட்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடுறீங்க, வெளிநாட்டிலே இருந்து நான் வந்து வாழ்க்கையை வாழணும் சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டிலையும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாட்களாக அந்த அடுத்த 75 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாவே கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய ராசி. அது எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, வேலையிலையும் நம்ம பெரிய வேலையாக போகணும், தொழிலையும் நம்ம பெரிய தொழில் பண்ணணும், ஒரு திருமணம் பண்ணால் கூட வரக்கூடிய மனைவி அப்படி படிச்சிருக்கணும், இப்படி வேலை பார்க்கணும், இப்படி அழகாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னா வரக்கூடிய கணவர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும், நல்லா பெரிய வசதியாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டுருக்கும். அந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடந்த ஒரு 2.5 வருஷத்தில் என்ன இருக்குன்னா அந்த திருமண வாய்ப்புகள் பக்கத்தில் வந்து கூட சில பேர் நின்று போயிருக்கும்.
அந்த மாதிரிலாம் சில சூழல்லாம் வந்து நிறைய பேர் பத்திரிக்கைலாம் அடித்து கல்யாணம் நின்று போனவங்களாம் நிறைய பேர் மிதுன ராசி அன்பர்களாக இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மனசு வருத்தம் வந்துருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் அந்த மனசு வருத்தம் தாங்க முடியாமல், எடா நம்ம பொண்ணுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நம்ம பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழல் தான் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். உண்மை கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் வருத்தப்பட வேண்டிய சூழல்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அந்த திருமண வாய்ப்புகள் அந்த வருத்தங்கள் இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள்லாம் மாறி இப்போ நீங்கள் ஒரு முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா அந்த ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு அற்புதமான காலமாக அடுத்த வரக்கூடிய 75 நாட்கள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பங்காளிகளுடைய பிரச்சனைகள் நிறைய, சொத்து சம்பந்தமான தகராறுகள், அண்ணனே கேஸ் போட்டார், தம்பியே கேஸ் போட்டார், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நிறைய வம்பு வழக்குகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த வம்பு வழக்குகள் எல்லாமே விலகி அதன் மூலமாக நிறைய லாபகரமான நிகழ்ச்சிகள், லாபகரமான விஷயங்கள், லாபகரமான வரவுகள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த ஒரு 75 நாட்கள் இருக்க போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த மிதுன ராசிகளாக இருக்கவங்க நிறைய பேர் வீடு வாங்கிறதுக்கு சில முயற்சிகள்லாம் பண்ணி அந்த வீடெல்லாம் வாங்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு. அவங்க எல்லாமே இந்த அடுத்த 75 நாட்களில் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடமும் நல்லா கிடைக்கும், நல்ல இடமா இருக்கும். உங்களுக்கு லோன் எந்த பிரச்சனை இல்லாமல் கிடச்சிரும். அந்த வீடும் கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டி ஈஸியாக முடிச்சிடலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த வீடு வாங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 75 நாட்கள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்னா கடன் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இடம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் லாக் ஆகியிருப்பீங்க. நான் ஒரு வீடு வாங்கினேன், கையில் ஒரு 50 லட்சம் தான் இருந்தது, நான் ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டேன், கையில் ஒரு 20 லட்சம் தான் இருந்தது, ஒரு 50 லட்சத்துக்கு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு எதையுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் செய்யும் பொழுது என்னன்னா மாட்டக்கூடிய ஒரு சூழல் எப்போவுமே எல்லாருக்கும் உண்டு. அது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தனால நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர முடியாம ரொம்ப தவிச்சிட்டு இருந்தீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்கள் அந்த வீடு இடம்லாம் விற்று அதன் மூலமாக பண வரவுகள் வந்து இந்த கடன் பிரச்சனைலாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில், இந்த சீட்டு, இந்த ஃபைனான்ஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய ஏமாற்றங்களையும் கடந்த காலகட்டத்தை சந்திச்சிருக்கீங்க. அதனால் நீங்கள் ரொம்ப பெருசாக கவலைப்படாதீங்க. அது வேறு ஒரு வருத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் சம்பாதிச்ச காசுலாம் அங்கே தான் போட்டேன் சார், கடைசியாக அதெல்லாம் போயிடுச்சு, எப்படி வேறு ஏதாவது வழி இருக்கா, ஏதாவது பணம் வருமா, திருப்பி அதை எதாவது ட்ரை பண்ணலாமான்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேர் மிதுன ராசி என்பவர்கள் இருக்கீங்க. ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் அதெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. திருப்பி அதே ஷேர் மார்க்கெட்டில், ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் போகாதீங்க, சீட் ஃபண்டு அதெல்லாம் போகாதீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் கொடுக்கும்.
அதுக்கான உழைப்புகளை போடுங்க. உங்கள் வேலையில் நல்ல உழைப்புகளை போடுங்க. ஒரு வேலைக்கு 2 வேலை செய்யுங்க. தொழில் பண்ணுறவங்க உங்களோட தொழிலோட கவனத்தை அதிகமாக செலுத்துங்க. ஏன்னா தொழில் கவனம் போனதுனால தான் இது மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிருப்பீங்க. அப்போ திருப்பி அந்த கவனத்துடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக தொழிலே உங்களால் சம்பாதிக்க முடியும். வேலையில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் அடுத்த ஒரு 75 நாட்கள் கொடுக்க போகிறாரு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணி மிதுன ராசி என்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த குருவுடைய கடைசி 75 நாட்கள் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்கும்போது இந்த பலன்கள் இன்னும் அதிகப்படியான பலன்கள் கொடுக்கும். ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா மற்ற கிரக நிலைகள் தசா புத்திகள்லாம் பார்த்தா தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். யாராவது ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதுமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வெறும் 99 ரூபாய்க்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். அதேமாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரங்களோட வேணும்னு கேட்டிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDF ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி கொடுப்பீங்களா, எனக்கெல்லாம் நோட்டில் தான் வேணும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. நோட்டையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.